இந்த இளவரசி பாத்தீங்கன்னா ரொம்பவுமே கொடுமைக்காரி. அவளோட ஊர் மக்கள் எல்லாத்துக்குமே உதவி பண்ண மாட்டா. சும்மா சும்மா அவங்க எல்லாத்தையுமே திட்டிக்கிட்டு அவங்களுக்கு வந்து தண்டனை கொடுத்துக்கிட்டு இருப்பா. இப்படியே இருக்கும்போது அந்த கிராமத்துல பாத்தீங்கன்னா நட்சத்திரங்களால சேர்ந்து ரெண்டு ஜோடி செருப்பு இருக்கு. அப்போ அதை வந்து ரெண்டு பொண்ணுங்க பாக்குறாங்க. இதை பார்த்துட்டு அந்த ரெண்டு பொண்ணுங்களுமே அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் சொல்றாங்க. இப்படியே அந்த ஒரு செய்தி அந்த ஊர் பூராவே பரவுது. அப்படியே இளவரசிக்கும் தெரிய வருது. இதை கேட்டுன்னு இளவரசியும் எனக்கு தான் அந்த செருப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செருப்பு எடுக்கிறதுக்காக அந்த இடத்துக்கு போறாங்க. அப்படி போயிட்டு அந்த செருப்புல காலை வைக்கலாம்னு போகும்போது அந்த செருப்பு பாத்தீங்கன்னா அந்த பக்கமா போயிருது. இதை பார்த்தோன்னே இவங்களும் திரும்பியும் அந்த செருப்பு போட போறாங்க. ஆனா அந்த செருப்பு திரும்பியும் அந்த பக்கமா போகுது. இதை பார்த்து அந்த ஊர் மக்கள் எல்லாம் சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இளவரசி ரொம்பவுமே கோவமா அவங்களோட அரண்மனைக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா இவங்களும் அந்த செருப்பை பத்தி தன்னோட மந்திரி கிட்ட கேக்குறாங்க. மந்திரி, இது வந்து மந்திர செருப்பு, இது வந்து ஒரு பாட்டிக்கு தெரியும், அந்த பாட்டி வந்து காட்டுக்குள்ளதான் இருப்பாங்க, நான் அவங்கள்ட்ட போய் இந்த செருப்பை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு வரேன்னு.
இப்படி இந்த மந்திரியும் அந்த பாட்டி கிட்ட போயிட்டு இந்த செருப்பை பத்தி கேக்குறான். அப்ப அந்த பாட்டி சொல்றாங்க, அந்த செருப்புக்கு தகுதியானவங்க வந்து நல்ல மனசு கொண்டவங்களா இருக்கணும், அவங்க அழகா இருக்கணும், பணக்காரவங்களா இருக்கணும்ன்ற அவசியமே இல்ல. அப்படியான ஒரு பொண்ணு இருக்கா, அவ தான் ஆலிஸ். அவ வந்து ஆடுகளை மேய்ப்பா, அவ வந்து இந்த கிராமத்துல தான் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்ட மந்திரியும் ஆலிஸை தேடி போறாங்க. அங்க போன ஆலிஸும் அந்த இடத்துல இருக்கா. அப்ப இவருமே நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லி இளவரசிக்கு உதவி வேணும் அப்படின்னு சொல்றாரு. ஆலிஸும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூடவே வாரா. அதுக்கப்புறமா ஆலிஸ் அந்த செருப்பு கிட்ட வந்து அந்த செருப்பை வந்து போடுறா. அதுக்கப்புறமா இளவரசியும் ஆலிஸ் கிட்ட இருந்து அந்த செருப்பை வாங்கி அவங்க வந்து போடுறாங்க. அப்படி போட்டோன்னே பாத்தீங்கன்னா ஆலிஸோட ட்ரெஸ் இளவரசிக்கும் இளவரசியோட ட்ரெஸ் ஆலிஸுக்கும் போயிருது. இதை பார்த்தோன்னே இளவரசி ரொம்பவுமே கோவமாகிறாங்க. அப்ப அந்த ஊர் மக்கள் மந்திரி எல்லாம் சொல்றாங்க, இனிமே ஆலிஸ் தான் எங்களோட இளவரசி, நீ வந்து கொடுமைக்காரி, நீ எங்களுக்கு வேணான்னு. இதை கேட்டோன்னா ஆலிஸும் எனக்கு இளவரசியா இருக்கணும்னு விருப்பம் இல்ல, நான் சாதாரணமா இருக்கத்தான் விருப்பம், முத மாதிரியே மாறணும்னா என்ன பண்றது, தயவு செஞ்சு உதவி செய்யுங்கன்னு. அப்போ அந்த இடத்துக்கு அந்த வயசான பாட்டி வந்து சொல்றாங்க, ஆலிஸ் நீ வந்து இளவரசி செஞ்ச எல்லா தப்புக்குமே நீ வந்து மன்னிப்பு கொடுக்கணும், அப்படி கொடுத்தாதான் பழையபடி மாறுவீங்கன்னு. இதை கேட்டு ஆலிஸ் இளவரசியை நான் எப்படி மன்னிக்கிறது, அவங்க வந்து இளவரசி, சரி பரவாயில்ல, நான் வந்து இளவரசியை மனசார மன்னிச்சிட்டேன்னு. அதை சொன்னோடனே ரெண்டு பேருமே பழையபடி மாறிடுறாங்க. அதுக்கப்புறமா இளவரசியும் நீ வந்து இவ்வளவு நல்ல மனசு கொண்டவளா இருக்கியே, ஆனா நான் பாரு இவ்வளவு நாள் என்னோட மக்களுக்கெல்லாம் கொடுமை பண்ணிக்கிட்டு இருந்தேன், ஆனா நான் இனிமே இப்படி இருக்க மாட்டேன், என்னோட மக்கள் எல்லாத்தையுமே நான் அன்பா பாத்துக்குவேன் அப்படின்னு. இதை கேட்டுனா மக்கள் எல்லாருமே ரொம்பவுமே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா இளவரசி பழங்கள், ட்ரெஸ், சாப்பாடுலாம் கொடுக்குறாங்க. அப்படியே இந்த ஒரு ஸ்டோரியும் பாத்தீங்கன்னா முடியுது.